ோ கோடிய செல்வம் கொட்டித்தரும் தாயே நாடாலும் பதவி கூட சேலும் உன்னயனத்தின் விழும் நேரம் கோடானோ கோடியான செல்வம் கொட்டித்தரும் தாயே நாடாலும் பதவி கூட சேரும் உன்னயனத்தின் விழும் நேரம் சங்கநிதி பத்மநிதி சூழ சாம்ராஜ்யம் நடத்துகின்ற தாயே சங்கநிதி பத்மநிதி சூழ சாம்ராஜ்யம் நடத்துகின்ற தாயே பொங்கி வரும் மங்களங்கள் எல்லாம் உன் புன்னகையின் சின்னம தாயே பொங்கி வரும் மங்களங்கள் எல்லாம் உன் புன்னகையின் சின்னமம் தாயே கோடானோ கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லட்சுமி தாயே நாடாளும் பதவி கூட சேரும் நயனத்தின் ஓரம் விழும் நேரம் பங்கயமாம் மெல்லிய மலர் மேலே பறிவுடனே அமர்ந்திருக்கும் தாயே பங்கயமாம் மெல்லிய மலர் மேலே பறிவுடனே அமர்ந்திருக்கும் தாயே அங்கிருந்த எங்கு பெரும் உலகை நீ ஏந்துவது அற்புதத்தின் கோலம் அங்கிருந்த எங்கு பெரும் உலகை நீ ஏந்துவது அற்புதத்தின் கோலம் கோடானோ கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லட்சுமி தாயே நாடாளும் பதவி கூட சேரும் உன்னயனத்தின் ஓரம் இழும் நேரம் விஷ்ணுவிற்கும் கடன் கொடுத்த தேவன் அதற்கு வட்டி வசூல் செய்யும் குபேரன் விஷ்ணுவிற்கும் கடன் கொடுத்த தேவன் அதற்கு வட்டி வசூல் செய்யும் குபேரன் அந்த செல்வம் தரும் தாயே உன்னை யாசித்தோம் நிதிகள் அருள்வாயே அந்த செல்வம் தரும் தாயே உன்னை யாசித்தோம் நிதிகள் அருள்வாயே கூடானோ கோடியாக செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம் தனம் ஈர்க்கும் சக்கரத்தின் நடுவே உனக்கு தளம் அமைத்து மந்திரத்தில் அழைத்தோம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் மகாலட்சுமி கமலதாரின்யை சிம்மவாகின்யை தனாகர்ஷின் தனம் ஈர்க்கும் சக்கரத்தின் நடுவே உனக்கு தளம் அமைத்து மந்திரத்தில் அழைத்தோம் தினம் உனது கடைவிழியால் நோக்கு உனது திருவருளையங்களுக்கு காப்பு தினம் உனது கடைவிழியால் நோக்கு உனது எங்களுக்கு காப்பு கோடானோ கோடியாக செல்வம் கொட்டித்தரும் லட்சுமி தாயே நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிழும் நேரம் கோடானோ கோடியாக செல்வம் ரும் ல்மிதாயே நாடாள பதவி கூட சேரும் உன்னயனத்தின் ஓரம் இழும் நேரம் உன்னயனத்தின் ஓரம் இழும் நேரம் உன்னயனத்தின் ஓரம் இழும் நேரம்